காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்றி ஐம்பத்தி இரண்டு. படிப்பும் குற்றமும். அதாவது என்ன தெரியும் என்றால், தற்போது பொதுவாக லோகம் முழுக்க படிப்பு முறை இருக்கும் நிலையில் எங்கே படிப்பு ஜாஸ்தியோ அந்த ஊரில் அந்த நாட்டில்தான் குற்றமும் ஜாஸ்தி நடக்கிறதென்று தெரியும். ஹை ஸ்கூல், டிகிரி தரும் காலேஜ், டாக்டரேட் தருகிற உயர்ந்த சென்டர்கள் என்று ஒன்றுக்கு மேல் ஒன்றாக வளர்ந்து கொண்டிருக்கிற நாடுகளில்தான் குற்றங்களும் வளர்ந்து கொண்டிருப்பது தெரியும். எழுத்தறிவில்லாத காட்டுக்குடிகளும் மலைவாசிகளும் உள்ள இடங்களில்தான் போலீசுக்கு ரொம்பவும் வேலை குறைச்சல், வக்கீல்களுக்கு தேவை இல்லை என்று தெரியும். படிப்பு ஜாஸ்தியாக ஆக நூதன நூதனமாக ஏமாற்று வித்தைகள் செய்கிற சாமர்த்தியங்களும் வளர்கின்றன. தொழில்கள் எப்படி நடத்துகிறவர்களும் அரசியல்வாதிகளும் செய்கிற பேத்துமாத்து, எங்கே போனாலும் ரகசியத்தில் நடக்கும் லஞ்சம் முதலான அநேக குற்றங்கள் இந்த சாமர்த்தியத்தில் கோர்ட் வரை வராமலே போகின்றன. அதனால் போர்டு போட்டாலும் கூட அதில் கால்வாசி குற்றங்களைத்தான் காட்ட முடியும். முக்கால்வாசி குற்றங்கள் நீதிஸ்தலத்துக்கும் போலீசுக்கும் வராமலே போயிருக்கும். படிப்பினால் புத்தி சாமர்த்தியம் அதிகரிப்பதில் சிவில் குற்றங்கள் மாத்திரம்தான் அதிகரித்திருக்கின்றன என்றில்லை. பெரிதான பேங்க் கொள்ளை, ஒரு மந்திரி சபையையே சுட்டு கொன்று விடுவது, கோஷ்டி கோஷ்டியாக தகாத காரியத்துக்காக பெண்களை கடத்தி போவது மாதிரி கிரிமினல் குற்றங்களும் இராஜாங்கத்தையே வெறும் பௌதிக பலத்தால் புரட்டிவிடும் கூப் முதலியனவும் படிப்பு சாமர்த்தியத்தாலேயே நன்றாக ஜோடித்து திட்டம் போட்டு நடத்தப்படுகின்றன. இதெல்லாம் போக நேராகவே அடித்தடி பிஸ்டலை காட்டுவது, சுடுவது முதலானவையும் படிப்பாளிகள் உள்ள நாடுகளில் ஏறிக்கொண்டே போகின்றன. யூனிவர்சிட்டி லெக்சரர்கள் கூட செனட்டில் நடக்கும் மீட்டிங்குகளில் கல் எறிவது, நாற்காலிகளை தூக்கி அடித்து கொள்வது என்று போகிற அளவுக்கு நிலைமை முற்றியிருக்கிறது. படிக்க தெரியாத ஆதிவாசிகள் குடும்ப சண்டை, கோஷ்டி சண்டை என்று எப்போதாவது ஒருத்தர் தலையை ஒருத்தர் சீவிக்கொள்வதாய் இருக்கலாம். அது ஏதோ ஆத்திர சாத்திரத்தில் ஒரு வே வேகம் வந்த சமயத்தில் செய்வதாகத்தான் இருக்கும். மற்றபடி இத்தனை தினுசு தினுசான குற்றங்கள் அவர்களுக்கு தெரியாது. ஃபோர்ஜரியில் ஆரம்பித்து பிளான் போட்டு செய்யப்படும் ஏமாற்று குற்றங்களும் ஆர்கனைஸ்டாக செய்யப்படும் திருட்டு புரட்டுகளும் படிக்க தெரியாத பழங்குடி மக்களுக்கு தெரியாது.